இந்த கதை ஒரு மனைவியின் துன்பம் பற்றி அல்ல, இக்காலத்தில் நடக்கும் ஒரு நிகழ்ச்சியாகும். கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரவி மற்றும் கீர்த்தனா கணவன் மனைவி. அவர்களுடன் ரவியின் அம்மா சிவகாமி வாழ்ந்து வந்தனர். மூவரின் வாழ்க்கையும் சாதாரணமாக இருந்தாலும் ரவியின் பழக்கங்களில் சில மாற்றங்கள் கீர்த்தனாவின் மனதை கவலைப்படுத்தின. ஒரு நாள் கீர்த்தனா ரவிக்கு சாப்பாடு பரிமாறிக் கொண்டிருந்தாள். ஆனால் ரவி கைபேசியில் மூழ்கி வேறொருவருடன் மெசேஜ் செய்து கொண்டிருந்தான். யாருடன் பேசுகிறான் என்று கேட்கத் தோன்றினாலும் கீர்த்தனா அமைதியாக இருந்தாள். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான சிரிப்பு தெரிந்தது. ஒரு மாலை நேரம் கீர்த்தனா கடையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தபோது ரவியை ஒரு இளம் பெண்ணுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றாள். அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கம் கீர்த்தனாவின் மனதை சிதைத்தது. வீடு திரும்பியதும் அவள் அமைதியாக அழுதாள். அதனை கவனித்த சிவகாமி அவளை ஆறுதல் கூறி, அவள் உன் கணவனுக்கு பரிசுகள் வாங்கிக் கொடுக்கலாம், ஆனால் அவன் மனதில் இருக்கும் உண்மையான அன்பு நீதான் மகளே என்று சொன்னார். ஆனால் கீர்த்தனாவின் மனதில் சந்தேகம் குறையவில்லை. ஒரு நாள் ரவி குளிக்க சென்றபோது அவன் போன் மேசையில் இருந்தது. அதில் அந்த பெண்ணுக்கு நீதான் என் உலகம் என்று அனுப்பியிருந்த மெசேஜ் அவள் கண்களில் பட்டது. அந்த ஒரு வரி அவளது இதயத்தை நொறுக்கியது. இது மட்டுமில்லாமல் ரவி அலுவலகத்திலும் அந்த பெண்ணுடன் போன்ல பேசிக் கொண்டிருந்தான். கீர்த்தனா மனம் உடைந்தாலும் எதையும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு நாள் விதி ரவிக்கு பாடம் கற்பித்தது. ரவி பெரிய மாலையில் இருந்தபோது அந்த பெண் இன்னொருவர் ஆணுடன் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தால். அப்போதுதான் ரவியின் மனதில் ஒரு விளக்கம் வந்தது. உண்மையான அன்பு நம்பிக்கையும் தியாகமும் தான் என் மனைவியே அதை எனக்கு கொடுத்தவள் என்று. அந்த இரவு ரவி வீடு திரும்பிய போது கீர்த்தனா தனியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவளது கண்களில் இருந்த அமைதியான வலி அவனது மனதை கிழித்தது. ரவி உடனே அவளிடம் சென்று மண்டியிட்டு விழுந்தான். கீர்த்தனா, நான் பெரிய தவறு செய்தேன். உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உனது அன்பே என் வாழ்க்கை என்று கண்ணீர் வடித்தான். ரவியின் அழுகையை பார்த்த கீர்த்தனாவும் அழுதாள். இருவரும் ஒருவரை ஒருவர கட்டியணைத்தார்கள். அந்த இரவு இருவரின் மனங்களும் பழைய நம்பிக்கையை மீண்டும் கட்டியெடுத்துக் கொண்டன. மறுநாள் காலையில் ரவி கீர்த்தனாவின் கையை பிடித்து, இன்று நம்ம வாழ்க்கையை புதிதாக தொடங்குவோம் என்றான். இருவரும் சிரித்தபடி சினிமாவிற்கு சென்றார்கள். ஏனெனில் உண்மையான அன்பு தப்பித்தாலும் இறுதியில் திரும்பி வந்து சேரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இவ்வாறான வீடியோவுக்கு என்னைப் போல பண்ண மறக்காதீர்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.